Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய இருபத்தி எட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய பதினான்காம் நாள். ஸோ நாளை நாள் சாரி நாளை நாள் பதினைந்தாம் நாள். ஸோ நாளை நாள் இந்த பதினைந்தாம் நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமையாக வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை ரொம்பவே ஒரு வீக்கெண்டான ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். ரொம்பவே வீக்கெண்டான ஞாயிற்றுக்கிழமைனா நாளை நாள் கரிநாள் என்று குறிப்பிடப்படக்கூடிய நாளுங்க. கரிநாள் என்று குறிப்பிடப்படக்கூடிய நாள் பற்றி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. கரிநாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியனுடைய கதிர்வீச்சுக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். ஆல்ரெடி இப்போவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுட்டு இருக்கக்கூடிய சூரியனால் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. இதில் எக்ஸ்ட்ராவாக நாளை நாள் இன்னும் அதிகமாக இருக்க போகுது. ஸோ நாளை கரிநாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். வெளியிடங்களுக்கெல்லாம் போகக்கூடாது. அப்படியே போனாலும் கொடை எடுத்துக்கிட்டு போகணும். நிறைய சேஃபாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணியெலாம் எடுத்துகிட்டு போகணும். முடிஞ்ச அளவு மேக்ஸிமம் நாளை நாள் பன்னெண்டுலேருந்து ஒரு நாலு மணி வரையும் வெளியே போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் நாளை நாள் அந்த வேலையை ஒத்தி வைத்து கொள்ளுங்க. நாளை நாள் அந்த வெயிலில் போகிறது ரொம்ப ரிஸ்க்கு அதிகமாக ஆகும். அதனால் வெயிலில் போகிறத நாளை ஒரு நாள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நாளை இந்த நாளில் நவக்கிரகங்களுடைய அமைப்பை அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் நாளை நாள் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், எப்படி நடக்கணும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான முறையில் அமையலைங்க. அதனால நாளை நாள் ரொம்பவே கவனத்தோடு இருக்கணுங்க. எதுலையும் நாளை நாள் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. நாளை நாள் எது பண்ணாலும் அதில் அவசரப்படக்கூடாது. ஒரு செயல் செய்தால் அந்த செயல் செய்யறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்களை யோசனை பண்ணணும். அது செய்தால் நமக்கு கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும், பார்த்து செயல்படணும். அப்படி செயல்பட வேண்டிய பொறுமையான நாளுங்க. நாளை நாள் பொறுத்தார் பூமி ஆர்வார் என்ற பழமொழிக்கேற்ப பொறுமையோடு இருக்கிறது அவசியம். பொறுமையோடு இருக்கும்போது பலவிதமான ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிக்கலாம். யாரையும் நாளை நாள் நம்பக்கூடாது. எதற்காகவும் நாளை நாள் உங்களோட வேலைகளை மற்றவங்க கிட்ட ஒப்படைக்கக்கூடாது. அதெல்லாம் நாளை நாள் நல்லது கிடையாது. நாளை நாள் எதிலும் நீங்களே முன்னின்று கவனமாக செயல்படணும். அதை விட நாளை நாள் யார்கிட்டையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோபமும் காட்டக்கூடாது, மூஞ்சியும் காட்டக்கூடாது. அது உங்களுக்கே ஆபத்தில் முடியும். ஸோ நாளை ஒரு நாள் எல்லாத்துலேயுமே வந்து அமைதியோடு பொறுமையோடு இருக்கிறது நல்லது.
மனதில் கூட நாளை நாள் புதுவிதமான ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனை உண்டாகும். அதனால மனதில் அந்த மாதிரி ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனை உண்டாகிறத குறைத்து கொள்ளுங்க. அது அவ்வளவா நல்லது கிடையாது. இதுக்கு முன்னாடி நல்லதாக இருந்தாலும் நாளை நாள் உங்களுக்கு அது நல்லது கிடையாது. ஸோ ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் உண்டாகிறத தயவு செய்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளுங்க. உங்களுடைய பலம் என்னமோ அதற்கேற்ப செயல்படுங்க, பலவீனங்கள் என்னமோ அதற்கேற்ப ஒதுங்கிருங்க. அந்த மாதிரி புரிந்து செயல்படும் போது பலவிதமான ப்ராப்ளங்கள் உங்களுக்கு தப்பிச்சு கொள்ளலாம், இல்லாமல் தப்பிச்சு கொள்ளலாம். அதுக்கப்புறம் அலுவலக பணிகளில் கூட மற்றவரை எதிர்பார்க்காம இருக்கிறது நல்லது. அலுவலக பணிகளில் நீங்கள் உங்களோட வேலைகளை செய்துட்டே இருந்தீங்கன்னா மற்றவங்களுடைய ஹெல்ப் உங்களுக்கு தேவைப்படாது. அதனால் பிளான் பண்ணிக்கோங்க, இதை இதை முடிக்கணும், இதை இதை இந்த நேரத்தில் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. எதிர்பார்க்காம உங்களுடைய பிளான் படி நாலு நாள் செயல்படுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதுக்கப்புறம் உடன் பிறந்தவர்கள் பற்றிய கவலை அதிகரிக்கும். ஸோ அந்த கவலைகளை நாலு நாள் குறைத்து கொள்ளுங்க. அவங்க வகையில் கவலைகள் படுறதுனால ஒரு வகையிலையும் உங்களுக்கு முன்னேற்றம் எதுவும் வராது. ஸோ அதனால் அவங்க வகையில் கவலைகள் பரவதை குறைச்சிக்கோங்க. வியாபாரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம்லாம் ஏற்படும். வியாபாரத்தில் இடமாற்றம் ஏற்படும் போது அந்த இடமாற்றத்துக்கேற்ப நீங்கள் செயல்பட்டீங்கன்னா புகழ் நிறைந்த நாளாகவும் இருக்கும், லாபம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். ஸோ அதனால் வியாபாரத்தில் இடமாற்றம் ஏற்படும் போது அதை நாளை ஒரு நாள் ஏற்றுக்கொள்ளுங்க. மொத்தத்தில் நாளை ஒரு நாள் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய எச்சரிக்கையான நாள் தாங்க. நாளைய இந்த எச்சரிக்கையான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. நாளை நாள் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா வெண் சாம்பல், அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த நிறம், எண், திசையை பயன்படுத்திக்கோங்க. அதே நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு புதுமையான உண்டாகக்கூடிய நாளுங்க. அதே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் உண்டாகுங்க. அதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படுங்க. ஸோ இப்படி தனுசு ராசிக்காரங்க ஒவ்வொரு நட்சத்திர வாரியாகவும் நாலு நாள் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது சொல்லப்பட்டிருக்குங்க. சொல்லப்பட்ட இந்த பலன்களை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க. ஸோ அடுத்ததாக இப்போ மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். மற்ற ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாலு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலன்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. அரசு தொடர்பான செயல்பாடுகளை காலதாமதம் உண்டாகும். திறமைகள் வெளிப்படுத்தி பாராட்டுக்கள் பெறணும். உயர் அதிகாரிகளிடத்தில் அளவோடு இருக்கணும். மனதில் புதுவிதமான தேடல் பிறகும். கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடும். பொறுமையோடு இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான நாள் நாளை நாள். அடுத்ததாக ரிஷபராசி. பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களை விரைய உண்டாகும். மறைமுகமான சில தடைகளில் காலதாமதம் ஏற்படும். உத்தியோக பணிகளில் பொறுப்பு அலைச்சலும் உண்டாகும். உயர்கல்வி குறித்த செயல்பாடுகளில் பொறுமை காக்கணும். மனதில் வித்தியாசமான கற்பனைகள் மேம்படும். பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து செயல்படணும். விவேகத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக மிதுன ராசி. தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிக்கணும். ஆரோக்கிய தொடர்பான பிரச்சனைகள் குறையும். சிந்தனைகளில் தெளிவு உண்டாகும். எதிர்பாலின மக்களால் அனுகூலம் ஏற்படும். சுபகாரிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். தனவரவுகள் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். ஸோ நாளை நாள் ஒரு மாதிரியான வரவு நிறைந்த நாளாக இருக்குங்க. அடுத்ததாக கடகராசி. திடீர் பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். உத்தியோகத்தில் பணிகளில் சாதகமான சூழல் அமையும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் எண்ணங்கள் புரிந்து செயல்படணும். அணுகுமுறைகளில் சில மாற்றம் ஏற்படும். மறைமுகமான தடைகளை வெற்றி கொள்வீங்க. போட்டி நிறைந்த நாளுங்க. அடுத்ததா சிம்ம ராசி. குடும்ப உறுப்பினர்களுடன் வெளியூர் பயணம் சென்று வரலாம். பொன் பொருள் சேர்க்கை குறித்த எண்ணம் மேம்படும். பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். பூர்வீக சொத்துக்கள் போல ஆதாயம் உண்டாகும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். குழந்தைகளுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். பக்தியோடு இருந்தீங்கன்னாவே நாளை நாள் உங்களுக்கு எல்லா காரியங்களும் தடையே இல்லாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜெயமாகும். அடுத்ததாக கன்னிராசி. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். வீடு மாற்றம் குறித்த எண்ணம் மேம்படும். மாணவர்களுக்கு படிப்பில் ஈடுபாடு உண்டாகும். பயணத்தில் மிதவேகம் நல்லது. சமூக பணிகளில் தற்பெருமையான பேச்சுக்களை தவிர்க்கணும். விவசாய சார்ந்த பணிகளில் மேன்மை ஏற்படும். உறவினர்கள் வழியில் ஆதாயம் உண்டாகும். மேன்மை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. உடன் பிறந்தவர்களால் அலைச்சல் ஏற்படும். மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் வந்து செயல் வடிவில் மாற்றணும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தம் சாதகமாகும். இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வீட்டுடைய தேவைகள் இருந்து நிறைவேற்றி வைக்கணும். விளையாட்டு சார்ந்த துறைகளில் புதிய அனுபவம் ஏற்படும். நாளை ஒரு நாள் அமைதியோடு இருந்தீங்கன்னா ஜெயங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு எடுக்கணும். தொழிலில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி முன்னேற்றம் அடையணும். குடும்பத்தினருடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கணும். உயர்நிலை கல்வியில் சாதகமான சூழல் அமையும். எதிர்பாராத சில தடவரவுகள் மூலம் மேன்மை ஏற்படும். அடமான பொருட்கள் மீட்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அனுகூலங்கள் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. தந்தை வழி உறவினர்களால் அலைச்சலும் அனுகூலமும் உண்டாகும். வாழ்க்கை துணைவருடன் அனுசரித்து செல்லும். வெளியூர் பயண வாய்ப்புகள் சாதகமாகும். வழக்கு சார்ந்த செயல்பாடுகளில் பொறுமை வேண்டும். தான தர்ம தொடர்பான விஷயங்களை ஈடுபாடு உண்டாகும். சமூக பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். குடியுரிமை பிரச்சனைகளால் விரயம் உண்டாகும். கீர்த்தி நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. சேமிப்பை மேம்படுத்துவதற்கான முயற்சி அதிகரிக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த குழப்ப விலகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். எதிர்பாலின மக்களால் அனுகூலம் உண்டாகும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு பிறக்கும். காணாம போன சில பொருட்கள் கிடைக்கும். எதையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் ஏற்படும். உயர்வு நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். வீடு பராமரிப்பு தொடர்பான பணிகள் நிறைவேறும். சட்டம் சார்ந்த சில நுணுக்கங்கள் அறியணும். மருத்துவத்துறைகளில் முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு ஜெயம் இருந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரியான பலன்தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ண உடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் போடுற நிறைய அதிசயமான வீடியோக்கள்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.